யாருன்னா புடிச்சிட்டு மூணு பேர் நீ விடு, நானே கேமரா
நீ ஒரே ஓடிட்டு
லைட்டை தூக்கு அப்ப மேல மேல டில்ட் பண்ணு.
சார், சார், கொடை மேல தூக்கு. சார் மாறிட்டாரு. சார், மொபைல் பின்னாடி வாங்க சார்.
அபி.
Thank you. Kumar, orange வாசம் வருது குமார்.
லைட் இருக்காங்க, இன்னும் கேட்டுருங்க. ஆமா, நாளைக்கு தான்.
சார், அப்படியே பேட்டி கொடுத்துட்டீங்களா? பேட்டி இல்லாம நியூஸ் பேட்டி மஸ்ட்.
காலைல கலெக்டர் நியூஸ்ல பேட்டி எடுத்தேன்.
ஆமா.
Hello, check check check. இப்போ நம்மளுக்காக ரிதம் ஆஃப் கோயம்புத்தூர் சாங்கோட வீடியோ வந்து நம்ம ப்ளே பண்ண போறோம். இது ரொம்ப கேட்சியா, ரொம்ப என்டர்டெய்னிங்கா இருக்கும். Please enjoy.
Sir, பஸ்ஸுக்குள்ள அங்க நிக்க முடியாது.
அங்க போயிடலாம்.
ராஜேஷ் லோகோ.
ஏய், இப்படி நிக்க வையே. Light, back light.
அது ஒண்ணும் பண்ண முடியாது, வேற என்ன பண்றது?
என்ன
மேல ஏறிட்டோம், நம்ம பின்னாடி போலாம். அவங்க மேல ஏறிக்கிட்டு
இவரோட பைக் எங்க? அங்கேதான் இருக்கு. ஏய், லைட்டே வராங்க.
அப்படிதான் வரும் வண்டி.
லைட் யாருக்குமே இல்லையா வண்டி?
இங்கிருந்து எடுத்துடலாம் ஒண்ணு.
பைக்கை சொன்னா நான் வேணாம்.
ஏய், லைட் யார்ட்டே வச்சிருக்கா? லைட் யார்ட்டுமே இல்லையா? பாட்டி எடுத்துலாம் மத்தவங்க.
தெரியல, யாருக்கிட்டே கொடுக்க வேண்டியதுதான். கலினா.
பேட்டி போறேன்.
அது வந்து அரசு உதவியுடன் பிரைவேட் பண்றது அப்படி போட்டுக்கலாம். மாவட்ட நிர்வாகத்தின்
நியூஸ் வரதே இல்லை. டிவி மறுபடியும் போடுறீங்க.
லைன்ல இப்ப போட்டு விடுறேன்.
கவுண்டமணி கிட்ட போய் ரொமான்டிக் கேட்டினா
லைட் மட்டும் வா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா.
என்ன அசோக், வண்டி ஓட்டிடுவியா?
Enjoy. மழை பெஞ்சாலும் இந்த என்ஜாய் ரைடை வந்து இந்த என்ஜாய் பண்ணுவோம். Thank you so much. Thank you for joining.
அடுத்தது I
நல்லா சூப்பராக இருக்கும். மேலே ஏறி பார்த்தீங்கன்னா you can have a very good view also. அந்த லேக்கோட வியூ, திருச்சி ரோட்ல போகிறது. இந்த வருஷம் அதே ரூட் தானே, வேற ரூட்டா? So this year you can plan multiple routes because we have a tree pruning மிஷினை. அதை வச்சுட்டு எல்லா ட்ரீயை ஓரளவு ப்ரூன் பண்ணிடலாம், so that you can plan for many routes. அதை கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லிடுறேன். We have a three such machines that will help you for making new routes also. So அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும். என்டையர் ஃபேமிலி கூட வந்து போகிறதுக்கான ஒரு சூப்பரான சான்ஸாக இருக்கும். அந்த டிமாண்டை பொறுத்து தான் ஒன்று டபுளாக இருக்கு. So this double decker now it is two. I wish it should be more than two in the future also. Thank you so much. Thank you.
Thank you, sir. Sir, one minute, sir, please. I call upon Mr. Ashwin Manohar.
Sir, sir. Okay, thank you sir.
தொடர்ந்து பல வருடங்களாக இன்றைக்கு ஆரம்பிக்கின்றது. இன்னைக்கு இந்த double decker bus, last time, last to last time இப்பெல்லாம் வந்து இந்த பஸ் ரொம்ப சூப்பர் ஹிட்டான ஒரு ஈவெண்டா இருந்திருக்குது. ஸோ இந்த வருஷமும் வந்து கண்டிப்பா சூப்பர் ஹிட்டா இருக்க போகுது. Last time I think lot of Coimbatores enjoyed the view of Coimbatore from a different angle, and this time it's going to be more fun because some new flyovers have come up. If you choose to ride on those new flyovers, definitely you'll get some beautiful view of the unseen part of Coimbatore. So, எல்லாம் everybody is excited, I guess. நம்ம இந்த டபுள் டக்கர் ரைடு வந்து I think it's going to be a monsoonic ride for next 2-3 days. There is a rain forecast, so hope everybody enjoys and I wish you all the best. Thank you.
Thank you, sir. Sir, one.
Be able to enjoy this double decker ride. Sir சொன்ன மாதிரி we hope every year new projects get completed and you will get new flyovers to ride on every year and new routes get added. நம்ம இந்த கோயம்புத்தூர் விழா is a grand celebration. Every year புது புது ஈவெண்ட்ஸ் ஆட் பண்ணிட்டு இருக்கோம், புது புது ஆர்கனைசேஷன் வந்து சேர்றாங்க. பட் அதுல ஃபிளாக்ஷிப் ஈவெண்டா நம்ம பார்க்கும்போது நம்ம இந்த double decker ride is the flagship event நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம சிட்டி பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு புது வியூல பாக்குறதுக்கு this ride is very good. We enjoyed this thoroughly last year when we ourselves went on a ride. So இந்த இயருமே அந்த மாதிரி ஒரு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதிர்பார்க்கிறோம். I hope you all enjoy. Once again, congratulate the team and as well as congratulate on all the sponsors for being part of this wonderful initiative. Thank you.
Thank you, sir. One minute, sir.
Okay, thank you sir.
Thank you, sir.
Okay, thank you sir.
Thank you. அடுத்தது Mr. Vinod, PRO, Chennai Silks. Gurugami.
அப்படியே வாய்மா, அப்படியே வாய்மா, சூப்பர்.
பின்னாடி பின்னாடி பின்னாடி
சார்
sir sir ராகுல் sir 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 phone கீழே சார், போன் வெளியே.
சார்
சார் படம் மறைங்க சார். ப்ளூ தூக்குங்க. ப்ளூ தூக்குங்க. தூக்குனா மேல உள்ள விழுகுண்ணா தண்ணி.
அண்ணா கையெடு செந்தில் கையெடு சார் செந்தில் கையெடு.
சார் இங்கே சார் Okay thank you sir. முடிஞ்சு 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 பாண்டி தேடி போயிடலாம்.
யாருன்னா புடிச்சு மூணு பேர் புடிச்சு. நீ விடுநாடி கேமரா புண்ணா.
நீ ஒரே ஓடிட்டு இருக்கீங்கன்னா
ஐயோ இவர் வேற
தலைவா பின்னாடி வாங்க தலைவா.
தம்பி பின்னாடி லைவ் சேர்த்து.
கொஞ்சம் கொடை மேல தூக்குங்க. சார் மாதிரி சார் மொபைல் பின்னாடி வாங்க பாப்பா.
இந்த கொடையை மறக்குங்க சார்.
சார்
கொடையை தூக்குங்க தூக்கு மேல தூக்குங்க. Okay okay
light இருக்காங்க இன்னும் சேர்த்துங்க. ஆமா நாளைக்கு தான்.
சார் அப்படியே பேட்டி கொடுத்துட்டீங்களா? பேட்டி இல்லாம நியூஸ் பேட்டி மஸ்ட்.
காலைல கலெக்டர் நியூஸ்ல பேட்டி எடுத்து
இப்போ ஹலோ, செக் செக் செக். இப்போ.